மாலை ஒரு ஆறு மணி அளவு இருக்கும் பவுனியா பிரதான பஸ் நிலையத்துக்கு அருகே பிரதான வீதியிலே ஒரு சிடிவி பஸ் உண்டு ஓ என் பிஎன் என்பி தொண்ணூற்றி ஒன்று எண்பத்தி ஐந்து இலக்கமுடிய ஒரு பஸ் உண்டு சிடிவி பஸ் உண்டு அதுல தரித்து நின்றது இப்போ நான் யாழ்ப்பாணம் போக வேண்டிய தேவை இருந்த காரணத்தால நான் அது தொடர்பில் அவர்களோட வினாவிய போது அது யாழ்ப்பாணம் போகும்னு சொன்னதால நான் அதில் ஏறி அதில் ஒரு பட்டுச்சீட்டை நான் காசை கொடுத்து பட்டுச்சீட்டையும் பெற்றிருந்தேன் அதுக்குரிய பட்டுச்சீட்டுன்ற புகைப்படம் இதில் இருக்குது ஒரிஜினல் என்னோட வீட்டை இருக்குது அசட் அசதி காரணமாக நான் சாதுவாக கண்ணைந்து விட்டேன் கேட்டு முடிப்பு வந்து பார்த்தபோது அவ திடீரெண்டு கண்டெக்டர் கேட்டார் ஐயா இங்கே ஒரு ஆள் இருக்குது என்று சொல்ல நான் என்ன விஷயம் என்று கேட்க சிங்களமா தமிழாண்டு கேட்டினோம் நான் என்ன பிரச்சனை என்று கேட்க இல்லை இப்படி கிளர்ச்சி மட்டும்தான் பெறும் உங்களுக்கு நாங்கள் அடுத்த பஸ்ஸில் கதைச்சி விட்ருக்குறோம் நீங்கள் அந்த டிக்கெட்டை கட்டி போகலாம்ன்ற மாதிரி சொல்லிச்சுனா இப்போ சரி என்று சொல்லிட்டு நான் அப்படியா இருக்கும் சரியா இருக்கும்னு நினச்சி நான் தங்கி கிளாச்சி பஸ் ஸ்டாண்டில் இதெண்டில் இந்த டிப்போ இருந்தால்படியா அப்போ கிளாச்சி டிப்போக்கு சொந்தமான பஸ் அப்போ அங்கே போட்டோம் அப்ப தனி பஸ் ஒன்று வந்தது அந்த கண்டி பஸ்ஸில் நான் ஏறி இருந்த நேரம் பயணத்தை தொடர்றதுக்காக இருந்த நேரம் கண்டக்டர் எனக்கு கேட்டார் நீங்க டிக்கெட் எடுத்துட்டீங்களோ கேட்டேன் நான் சொன்ன இல்ல இப்படிதான் இதுதான் பிரச்சனை இப்படி அவர் சொன்னவே என்று சொல்ல அவர் டிக்கெட்டை வாங்கி பார்த்தார் பார்த்துட்டு சொன்னார் இல்ல இல்ல அது அப்படி இல்ல நீங்கள் டிக்கெட் எடுக்க தான் போனோம்னு சொன்னாங்கள பிறகு அங்க இருந்து இங்க வர்றதுக்காக ஒரு இருநூத்தி அறுபது ரூபா பெறும்பதியான டிக்கெட்டை நான் மீள எடுக்க வேண்டிய அப்ப மொத்தமாக நான் கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு ரூபாய்க்கு கிட்ட நான் டிக்கெட் மேலதிகமாக அந்த பிரயாணத்துக்காக சில வலிச்சிருக்கிறேன் யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியாவுக்கு வவனியால் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு டிக்கெட்டு நிலவரம் தான் இருக்க முடியும் ஆனால் நான் இருமடங்கு சிலவழித்து போக வேண்டிய நிலைமைக்கு நான் ஆளாயிட்டேன் என்னென்னு சொன்னால் பயணம் தொடர்பில் இலங்கை போக்குவரத்து சமே சரியான ஒரு கவனத்தில் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு தான் என்னிட்ட இருக்குது என்னென்னு சொன்னால் ஒரு நான் இரண்டு ஒரு பயணத்துக்காக இரண்டு தடவை டிக்கெட் எடுக்கிறேன்றது வந்து ஒரு பெரிய பொருளாதார பிரச்சனை இன்றைக்கு நாடு இருக்கிற நிலைமையில் யோசிப்பாருங்க ஒரு பஸ் டிக்கெட்டுக்கு கணக்கை யோசிச்சு தான் நாங்கள் எடுக்க வேண்டிய பயணத்தையே யோசிச்சு தான் செய்ய வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம் ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நாட்டிலே எத்தனையோ மாற்றங்கள் ஊழல் இல்லை அது எல்லாம் கணக்க சொல்லின ஆனால் இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இப்படி ஒரு நடந்த சம்பவத்தாலே நான் மட்டும் இல்லை இன்னும் கன பேர் பாதிக்கப்பட்டீங்க கன பேர் இதை வெளிப்படுத்த முடியாம இருக்கணும் அநேகமாக வந்து இந்த தூர பயணங்கள்ல வந்து கொழும்புல இருந்து வர பஸ்ஸுகளாகட்டும் எந்த தொலை தூர பஸ்ஸுகளாகட்டும் அநேகமாக இந்த சிடிவியில வந்து இந்த நடைமுறை அநேகமா தன்மை கூடுதலா இருக்கணும்னு சொன்ன அரச சேவை என்ற ரீதியில மக்கள் நம்பிக்கையோட ஏறினோம் ஆனா அவர்களுடைய அந்த பயண போக்குவரத்துன்றது அநேகமாக கொழும்புல இருந்து பவுனியா வரைக்குமான தூரமாகத்தான் சில வேலைகள்ல இருக்குது ஆனா அவர்கள் யாழ்ப்பாணம் மட்டும் போகலாம்ன்ற ஒரு நம்பிக்கையை ஊட்டி ஆக்கள்கிட்ட அந்த டிக்கெட்டுக்குரிய காசுகளை வாங்கி கொண்டு ஏத்தினோம் ஆஹ் எல்லா பயணிகளிடையும் வந்து காசு மேலதிகமா இருக்காது அநேக கஷ்டங்களோட ஏதோ ஒரு தேவைக்காக அல்லது ஏதோ ஒரு வேலையை நிறைவு செய்யறதுக்காகத்தான் தொலைதூர பயணங்களுக்கு போவினம் இப்ப போயிட்டு வரைக்க அவட்ட காசு மட்டுமட்டா இருந்தால் வந்து அந்த திக்கேட்டுக்கே சிலவுகளில் காசு போதுமா இருக்கும் இரவு நேர பயணத்துல சாப்பாட்டை தவித்து வாராக்களும் இருக்கணும் அப்ப அப்படி இருக்க அந்த திக்கேட்டுக்கு இன்னொரு சில வவுனியால வச்சு செய்யணும் அல்லது கிளிநொச்சியில வச்சு செய்யணும் என்று சொன்னா உண்மையாகவே பயணிகள் பாவம் அப்ப இப்படி ஒரு வருமானம் உழைக்கிறதுக்கான ஒரு ஆஹ் மிஸ்யூஸ் பண்ற வேலையை இலங்கை போக்குவரத்து இந்த எந்த ஒரு சாலையாக இருந்தாலும் சரி அவர்கள் நிறுத்த வேணும் ஏனென்றா அரசு சேவையில் இருக்கிற மக்கள் வைக்கிற நம்பிக்கையே இவர்கள் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுன்றதுதான் எங்களோட கோரிக்கை ஏனென்றா இப்ப இந்த காசு மட்டுமட்ட ஒரு பயணி விடயக்குள்ள ரக்கி விடைக்காத ஒரு நள்ளிரவு வேலையாக இருந்தால் அது இரவு வேலையாக இருந்தால் அவருக்கு அந்த இடமே தெரியாம இருந்தால் அவருடைய இப்ப உளவியல் ரீதியான பிரச்சனை எப்படி என்றதை யோசிக்கணும்